ஒரு பாட்டு கேட்கும்போதே அதை பாடுனது இவங்க தான்னு நம்ம மனசில் நிற்கிறோம். அந்த அளவுக்கு அந்த குரல் நமக்கு பரிச்சயமாக இருக்கணும். அப்படி நம் உணர்வோடு கலந்த குரல் தான் எஸ் ஜானகி அம்மாவோடது. இப்போ இருக்க டெக்னாலஜியில் குரலை எப்படி வேணால் மாற்றிட முடியும். ஆனால் டெக்னாலஜி இல்லாத காலத்தில் இவர் பாடிய பாடல்கள் அத்தனையும் முத்துக்கள் தான். பழைய காலத்து ஆளுங்களுக்கு தான் ஜானகி பாட்டு பிடிக்கும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ இருக்க பசங்க கூட ஜானகி பிளேலிஸ்டில் போட்டு கேட்டிங்கன்னா கண்ணில் தண்ணி வந்துடும். அப்போ இருந்த பல இசையமைப்பாளர்களோட வெற்றிக்கு காரணம் ஜானகி தான். இளையராஜாவின் அறிமுக படத்தில் அன்னக்கிளி உன்னை தேடுதை என ஜானகி பாடிய பாட்டு பெரிய அளவில் ஹிட்டடித்தது. அதற்கு பிறகு இளையராஜாவோடு நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களில் பணிபுரிந்து விட்டார் ஜானகி. அப்படிப்பட்ட சொக்கத்தங்கமான குரலுக்கு சொந்தக்காரியாக இருக்கும் ஜானகியின் குரலில் இந்த ஆறு பாட்டை கண்டிப்பாக கேட்டுருங்க. அது என்னென்ன பாட்டுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதாவது முதல் பாட்டு கண்மணி அன்போடு. அதாவது கமலஹாசன் மற்றும் ஜானகியின் குரலில் கண்மணி அன்போடு பாடலை தமிழ் சினிமா ரசிகர்கள் மட்டுமல்லாமல் இனி இந்திய சினிமா ரசிகர்களும் மறக்க மாட்டார்கள். உண்மையிலேயே அந்த குரல் மனதில் இருந்த அத்தனை காயத்தையுமே நீக்கிவிடும். இரண்டாவது பாடல் நாதம் என் ஜீவனே. இளையராஜா மற்றும் ஜானகி கூட்டணியில் மிகப்பெரிய ஹிட்டடித்த படம்தான் காதல் ஓவியம். கண் தெரியாத காதலன் காதலியின் கொலுசு ஓசையை வைத்து அவளை நேசிப்பது கண்களை கல கலங்க வைத்துவிடும். அதில் ஒரு வரியில் பாறையில் தேன் ஊறுதே என்ற வரி வரும். உண்மையிலேயே ஜானகியின் குரலில் அந்த பாட்டை கேட்கும்போது கல்லும் கனிந்துவிடும் தான் என்று சொல்ல வேண்டும். மூன்றாவது பாடல் சின்ன தாயவள். ரஜினி மற்றும் மம்முட்டி இணைந்து நடித்த தளபதி படம் என்றுமே தமிழ் சினிமாவின் மாஸ்டர் பீஸ் தான். இந்த படத்தின் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் தான் என்றாலும் சின்ன தாயவள் என்ற பாடல் இன்று வரை கேட்பவர்களை அள வைத்துவிடும். தாய் அழுதாலே நீ வர, நீ அழுதாலே தாய் வர போன்ற வரிகள் வாலியின் கைவண்ணத்தால் நெஞ்சை துளைப்பதாக இருக்கும். அந்த பாடலுக்கு தன்னுடைய இனிமையான குரலால் உயிர் கொடுத்திருப்பார் எஸ் ஜானகி. உங்களுக்கு இதில் எந்த பாடல் பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.